ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட் டைமாக சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிடுங்க. ஷிப்பிங் 50 ருபீஸ் தமிழ்நாடு, அது ஸ்டேட்டுக்கு 80 ருபீஸ். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான். பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட்டும் அட்ரஸ் அனுப்பிச்சிங்கன்னா தான் ஆர்டர் புக் ஆகும். இதுதான் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர். பேமெண்ட் நம்பர் இது கிடையாது, கேட்டு வாங்கிக்கோங்க. அண்ட் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிடுங்க. ஏன்னா எல்லா வீடியோக்கும் கமெண்ட் பண்ணவங்கள ரேண்டம் ஒருத்தவங்களை சூஸ் பண்ணி வீக்லி ஒன்ஸ் கிவ்அவே கொடுத்துருக்கோம். ஸோ இந்த கலெக்ஷன் ஆல்ரெடி காமிச்சது தான். பட் இப்போ என்னென்ன இருக்குது அண்ட் வந்து அந்த வீடியோவில் உங்களுக்கு நல்லா கிளியராக தெரிஞ்சிருக்காது. நான் வீட்டில் வச்சு வீடியோ போட்டதுனால கொஞ்சம் பிளாக் ஷேட் இருந்திருக்கலாம். பட் சூப்பரான பீஸுங்க, ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ தெரியுதுங்களா உங்களுக்கு ரியல் கோல்டு லுக்கில் அப்படியே மைக்ரோ கோல்டு பிளேட்டை ஸ்டோன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா multiple colour stones, white, green, அதுக்கப்புறம் பிங்க்கு இடையிடையே இருக்குது. ஸோ ஓகேங்களா, சூப்பரான குவாலிட்டி. இதோட ப்ரைஸும் வந்து ஜஸ்ட் வந்து உங்களுக்கு 270 மட்டும்தான். ப்ரைஸ் வந்து 270 மட்டும்தான். இதோட ப்ரைஸ் வந்து 270 மட்டும்தான். வேணும் அப்படின்னா நீங்கள் சீக்கிரமாக புக்கிங் பண்ணிக்கோங்க. திரும்ப வந்து ரீஸ்டாக் ஆகுது கஷ்டம். ஸோ சீக்கிரமாக புக்கிங் பண்ணிக்கோங்க. இதில் இப்போ என்னென்ன சைஸஸ் இருக்குது அப்படிங்கிறத அப்டேட் பண்ணிடுறேன். இதில் வந்து உங்களுக்கு 28 மட்டும் தாங்க அவைலபிள் இருக்குது. சைஸ் இப்போது 28 சைஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. ஓகேங்களா, 28 சைஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. 270 ப்ரைஸு. ப்ரைஸு சைஸு போட்டிருக்கேன் பாருங்கள். 28 சைஸ் மட்டும் அவைலபிள் இருக்குது. 270 ருபீஸ். அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டுருங்க. நெக்ஸ்ட் இந்த ஸ்டோன் இல்லாமல் காயின். இதில் வந்து உங்களுக்கு இன்னொரு இதை காமிச்சிட்றேன். இன்னொரு மாடல் இருக்குது பாருங்கள். இது நான் இதுக்கு முன்னாடியுமே காமிக்கலை. ஒரே ஒரு சைஸ் இருக்குது. 24 சைஸ் மட்டும் இருக்குது. இதுவும் அப்படியே கோல்டு லுக்லேயே இருக்கும் பாருங்கள். உங்களுக்கு கோல்டு லுக்லேயே இருக்கும். இது அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். மாடல் பார்த்துக்கோங்க. ஒயிட் கலர் ஸ்டோன் இடையிடையே இந்த மாதிரி அழகான ஒரு டிசைன் காயின் வச்சுருக்காங்க இடையிடையே. ஸோ சூப்பரான ஒரு பீஸ். இது வந்து 250 ருபீஸ் வரும் உங்களுக்கு. 250 ப்ளஸ் 24 சைஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. 250 ருபீஸ், 24 சைஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. ஸோ வேணும் அப்படின்னா ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்ன சைஸ் அந்த சைஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. வேறு சைஸஸ் இல்லை. வேணும் அப்படின்னா நீங்கள் சீக்கிரமாக உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க, டிலே பண்ணாதீங்க. நெக்ஸ்ட்டு இந்த பிளைன் லக்ஷ்மி, ஸ்டோன் இல்லாமல் இந்த லக்ஷ்மி இருக்குங்க இல்லையா? ஸோ இதுவுமே பாருங்களேன், உங்களுக்கு ரியல் கோல்டு லுக்கில் இருக்கும். இது வந்து உங்களுக்கு என்ன ப்ரைஸுன்னா 235 ருபீஸ் வரும். 235. இதில் வந்து 24, 26, 28 சைஸ் வந்து அவைலபிள் இருக்குது. ஓகேங்களா, ப்ரைஸு சைஸு 235ங்கிறது ப்ரைஸு. 24, 26, 28 சைஸ் வந்து அவைலபிள் இருக்குது. ஓகேவா, 235 இதோட ப்ரைஸு. ஸோ என்ன சைஸ் உங்களுதோ அதை புக் பண்ணிக்கோங்க சீக்கிரமாக.
ஸோ இதெல்லாம் வந்து காயின் பேஸ்டு பேங்கிள்ஸ். இதெல்லாமே வந்து மறுபடியும் எப்போ ரீஸ்டாக் ஆகும்னு தெரியாது. வேணும் அப்படின்னா சீக்கிரமாக உங்கள் ஆர்டர்ஸை வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த மைக்ரோலே கடா டைப்ஸ் பார்க்குறோம். மைக்ரோவில் என்னென்ன கடா இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு மாடல் வந்து மைக்ரோ கோல்டு பிளேட்டு. அப்படி பார்க்குறதுக்கு கோல்டு மாதிரியே இருக்கும். இந்த ஹார்ட் ஷேப் வச்ச ஒரு கடா. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 199 வரும். அப்படியே ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கேளுங்க. அட்ஜஸ்டபிள் தான், எல்லோரும் போட்டுக்கலாம். 199. அப்படியே ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் கேளுங்க. ப்ரைஸ் வந்து 199. நெக்ஸ்ட்டு வந்து அதே தான், கொஞ்சம் மாடல் டிஃபர் ஆகுது. மைக்ரோ கோல்டு பிளேட். இதெல்லாமே உங்களுக்கு மைக்ரோ கோல்டு பிளேட்டு ஓப்பனபிள் கடா. இதுவுமே 199 மட்டும்தான். ஸோ வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கோங்க டக்கு டக்குன்னு. இப்போ வந்து இதில் எல்லாம் ஸ்டாக்ஸ் வந்து உங்களுக்கு கம்மியாக தான் இருக்குது. ஓகேவா? இதில் வந்து அன்றைக்கி போட்டிருந்தேன் வீடியோ, அது போக இப்போ வந்து கம்மியாக தான் இருக்கும். ஸோ இது வந்து 199. இதுவுமே வந்து ஒரு மாடல் இருக்குது. Green stone 199. So 199 மாடலில் என்ன எத்தனை எத்தனை பீசஸ் இருக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ சேர்த்து இந்த மூணு தான் இருக்கும். மூணு மாடல்ஸும் இருக்கும். மொத்தம் ஒரு 5 பீஸ் இருக்கும், அவ்வளோதான். 199 இதெல்லாமே. ஓகேங்களா? ஒரு பீஸ் 199, 199, ஒரு பீஸ் 199. ஸோ எந்த பீஸ் உங்களுக்கு வேணுமோ அதை புக்கிங் பண்ணிக்கோங்க. இந்த க்ரீன் கலர் இது வச்சு இல்லையா, இதில் வந்து ஒரு 2 பீஸ் இருக்கும். இது வந்து 180 ருபீஸ் வரும். 180. இது மட்டும் 180 உங்களுக்கு. இது மட்டும் 180. இதெல்லாமே 199 வரும். ஸ்டோன்ஸ் இருக்குது அதனால். ஸோ வேணும் அப்படின்னா நீங்கள் எந்த கடை வேணுமோ அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மார்க் பண்ணி அனுப்பிச்சிருங்க வாட்ஸ்அப்பில். ஓகேங்களா? ஸோ மைக்ரோ கலெக்ஷன்ஸில் வேறு என்னென்ன இருக்குது, பேலன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணுறேன் உங்களுக்கு. Thank you.